Hi friends, welcome to Kalavathi village foods. இப்போ வந்து இலை கொழுக்கட்டை பண்ண போகிறேன். அதுக்கு வந்து இந்த பூவரச இலை வந்து நான் வந்து பறித்து எடுத்து வச்சுருக்கேன். இது ரொம்ப மருத்துவ குணங்கள் வாய்ந்தது. இதில் நம்ம செய்யும்போது நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். இது வந்து ஈஸியாக நமக்கு தட்டுறதுக்கு ஈஸியாக இருக்கும். நம்ம எண்ணெய் தடவி தட்டுறதை விட இது ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ வந்து பூர்ணமும் கொழுக்கட்டையும் எப்படி செய்யறதுன்னு பார்ப்போம். வாங்க வீடியோ போவோம். வீடியோ நீங்கள் ஸ்கிப் பண்ணாம பாருங்க.
இப்போ வந்து நான் வந்து கடலைப்பருப்பு வந்து 350 கிராம் எடுத்து நான் வந்து தண்ணியில் ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சுருக்கேன். ஊற வச்ச பிறகு இது வந்து குக்கரில் சேர்த்துக்கிறேன். இதுக்கு வந்து கொஞ்சமாக ஒரு இனிப்பை தூக்கி கொடுக்கறதுக்காக உப்பு கொஞ்சம் சேர்த்துப்போம். பாருங்கள், கடலைப்பருப்பு வந்து கொஞ்சம் வெந்த மாதிரியே, அதாவது ஊறி நல்லா வெந்த மாதிரியே தெரியுது. ஒரு விசில் வச்சு வேக வச்சு எடுத்து வச்சுங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து நல்லா குழையாமல் இருக்கும். இதுக்கு வந்து 2 மீடியமான தேங்காய் எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து நல்லா துருவி எடுத்து நல்லா வறுத்துக்கணும். இப்போ கடலைப்பருப்பு வெந்ததை வந்து வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேன். இதை மிக்சியில் நல்லா வந்து நைஸாக அரைச்சிடணும். கட்டி இல்லாமல் நீங்கள் அரைச்சிட்டு வந்துடுங்க. அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும். குழந்தைங்க பெரியவங்க சாப்பிட்றதுக்கெலாம் நல்லாயிருக்கும். இதுமாரி இதை பிறகு இந்த மாதிரி நான் அரைச்சிட்டு வந்திருக்கேன். இதை வந்து நீங்கள் வந்து போலி செய்யலாம், சுழியம் செய்யலாம், எல்லாத்துக்குமே இதே பூரணம் தான். இந்த மாதிரி செய்யும்போது வந்து உங்களுக்கு எல்லாமே நல்ல டேஸ்ட்டாக வரும், பர்ஃபெக்டாக இருக்கும் உங்களுக்கு. இப்போ இதுக்கு வந்து நான் வந்து வெல்லம் வந்து 600 கிராம் எடுத்திருக்கேன். 350 கிராம் கடலைப்பருப்பு, 2 தேங்காய், வெல்லம் வந்து 600 கிராம், ஒரு அரை கிலோ பாக்கெட்டும் மறுபடியும் ஒரு 100 கிராம் எடுத்து இதை வந்து நல்லா உடச்சிட்டு ஒரு கால் டம்ளர் அல்லது ஒரு அரை டம்ளர் தண்ணி விட்டுங்க. தண்ணி விட்டு இதை வந்து கொதிக்க வச்சு இதனுடைய கொதிக்க வச்சாவே போதும், பாகுபதம் தேவையில்லை. இப்போ தேங்காய் வந்து நல்லா வறுத்துரும். நல்லா கொஞ்சம் வாசனை வர வரைக்கும் வறுத்துங்க. இப்போ தேங்காய் வறுப்பட்டோன்னே நம்ம வந்து வெல்லம் நல்லா கொதிச்சிடுச்சு. இப்போ இதில் வந்து நம்ம வடிகட்டிக்கலாம். இதிலே நான் வந்து கொஞ்சம் தேங்காய் பூர்ணம் கொஞ்சம் தனியாக எடுத்து வச்சுக்கிட்டு அந்த கடலைப்பருப்பு பூர்ணமும் நான் செஞ்சுக்க போகிறேன். இப்போ வெல்லத்தை வந்து நான் கொஞ்சம் வந்து நிறுத்தி வச்சுக்கிறேன். இதோட வந்து நல்லா இதை கலந்து விட்டுப்போம். தேங்காயும் வெல்லத்தையும் நல்லா கலந்து விட்டுப்போம். நல்லா வந்து இது வந்து சீக்கிரமே ஒரு 2 நிமிஷத்துல இறுகி வந்துடும். இதோட வந்து இப்போ இதுக்கு வந்து நான் வந்து கொஞ்சம் ஏலக்காய் இடித்து இதில் நான் சேர்த்துக்கிறேன். இப்போ நல்லா கிண்டி விட்டுடுங்க. இப்போ பாருங்கள், இப்போ வந்து கொஞ்சம் இறுகி வந்துருச்சு. இப்போ இதுக்கு வந்து நம்ம வந்து கொஞ்சமாக ஏலக்காய் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு மீதியை வந்து நான் வந்து அடுத்த தடவை கடலைப்பருப்பு சேர்க்கும்போது சேர்த்துக்கிறேன். இப்போ இது வந்து ஒரு பாத்திரத்தில் எடுத்து கொஞ்சம் நம்ம வச்சுப்போம். இது வந்து கொஞ்சம் நாள் ஆறுன பிறகு உங்களுக்கு இறுகி வந்துடும். வைக்கிறதுக்கு உங்களுக்கு மாவில் உள்ளே வைக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ மீதி உள்ள வெல்லத்தையும் வந்து இதோட நான் சேர்த்துறேன். நான் சேர்த்து நல்லா கலந்து விட்டுப்போம். நீங்கள் வெல்லம் வந்து பாகுபதம் தேவையில்லை. இதிலே வந்து உங்களுக்கு வந்து பாகு வந்து அப்படியே உங்களுக்கு பாகு வந்துடும். உங்களுக்கு இந்த மாதிரி செய்யும்போது உங்களுக்கு ஒரு மாதம் ஆனாலும் இந்த பூர்ணம் வந்து கெட்டு போகாது. நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிட்டு எப்போ வேணுமோ அப்பப்போ நம்ம எடுத்துக்கலாம். நம்ம இப்போ வெல்லத்தை இதில் வந்து நல்லா வடிகட்டிட்டேன். வடிகட்டிட்டு இந்த கடலை பருப்பு வந்து நான் வந்து மிக்சியில் அரைச்சி வச்சுருக்கேன் பாருங்கள், அதை இதோடு சேர்த்துரும். சேர்த்து நல்லா கிண்டிடுங்க. இது வந்து ஃபஸ்ட்டு கொஞ்சம் நீங்கள் சேர்க்கும்போது கொஞ்சம் இலகுன மாரி இருக்கும். அதுக்கு பிறகு உங்களுக்கு வந்து நல்லா இறுகி வந்துடும். இதை நல்லா வந்து கைவிடாமல் நம்ம வந்து கிண்டிங்க. ஆனால் வந்து ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுக்கோ, ஏன்னா மேலே தெறிக்கும். இப்போ இதுக்கு வந்து நான் வந்து கொஞ்சம் ஏலக்காய் சேர்த்துக்கிறேன்.
இதில் ஒரு 3 ஏலக்காய் சேர்த்துருக்கேன். முன்னாடி நான் ஒரு 3 ஏலக்காய் சேர்த்துருக்கேன். இப்போ இதை நல்லா கிண்டி விட்டுடுங்க. கொஞ்ச நாள் கிண்டும் போது உங்களுக்கு இறுகி வந்துடும். அப்படியே எடுத்து நீங்கள் ஆற வச்சு 2 மணி நேரம் கழித்து நம்ம மறுபடியும் இதை வந்து எடுத்துக்கலாம். இது வந்து நீங்கள் கிண்ட கிண்ட உங்களுக்கு நல்லா இறுகி வருது பாருங்கள். பாத்திரத்தில் ஒட்டாமல் வந்துடும். அப்போ வந்து நம்ம வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே வந்து மூடி போட்டு வச்சிரும். மறுபடியும் ஒரு 2 நிமிஷம் 2 மணி நேரம் கழித்து திறந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இறுகி வரும். நல்லா ஆறின பிறகு பூரணத்தை எடுத்து வச்சுக்கலாம். இப்போ உங்களுக்கு வந்து பூரணம் வந்து உங்களுக்கு ரெடி ஆகிடுச்சி. இதை இப்போ வந்து நீங்கள் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிடுங்க. இந்த மாதிரி நீங்கள் வந்து வைக்கும்போது இந்த கடாய் வந்து உங்களுக்கு வந்து ஆடுற மாரி இருந்தால் நல்லா பிடிச்சிக்கிட்டு செய்யுங்க. இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணி வச்சுட்டு அப்புறமா பார்ப்போம்.
இப்போ பதப்படுத்தின மாவு வந்து 3 கப் எடுத்து வச்சுருக்கேன். இது வீட்டிலேயே நான் வந்து ரெடி பண்ண மாவு தான் இது. நாங்கள் வந்து கடையில் எதுவுமே வாங்க மாட்டேன். அந்த 3 கப்பில் நான் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். ஏன்னா கொஞ்சம் சமயத்தில் தண்ணி ஆகிட்டுனா நம்ம வந்து இந்த மாவை கலந்துக்கலாம். அதனால் நான் எடுத்து வச்சுட்டு இதில் வந்து கொஞ்சம் சால்ட்டு சேர்த்துக்கிட்டு கலந்து விட்டுப்போம். இதில் ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெயோ அல்லது நெய்யோ சேர்த்துக்கலாம் நீங்கள். இப்போ வந்து சுடு தண்ணி நல்லா கொதிக்க வச்சு இதில் ஊற்றி கலந்துப்போம். அதாவது இதுக்கு அளவு கிடையாது. ஏன்னா வந்து ஒரு ஒரு மாவும் வந்து கூட தண்ணி இழுக்கும், ஒன்று ஒன்று குறைச்சி இழுக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம கலந்துக்கலாம். இப்போ அந்த மீதி உள்ள மாவை நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கரண்டியால் நல்லா கிண்டி விட்டுட்டு, சுடும், அதனால் நல்லா கரண்டியால் கிண்டி விட்டுடுங்க. ஆறின பிறகு நீங்கள் வந்து கையால் நல்லா பிசைஞ்சி நல்லா பிசைஞ்சிங்க, அழுத்தி நல்லா பிசைஞ்சிங்க. பிசைஞ்சி உருட்டி எடுத்து வச்சுங்க. அப்போ உங்களுக்கு வந்து இந்த மாவு வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். உங்களுக்கு கொழுக்கட்டையும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. இந்த மாதிரி நீங்கள் நல்லா கலந்து விட்டு சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி எடுத்து வச்சுக்கலாம். நான் வந்து இலையில தான் தட்ட போகிறேன், பூவரசம் இலையில. இது வந்து மருத்துவ குணம் வாய்ந்த ஒரு இலை இது. இப்போ இதில் தான் நான் தட்டுறேன். அது உங்கள்கிட்ட எப்படின்னு நான் காட்டுறேன். நீங்கள் வந்து வாழை அதுமாரி கிடைக்காதவங்க வாழை இலையோ அல்லது ஒரு பிளாஸ்டிக் ஷீட்டில் எண்ணெய் தடவிக்கிட்டு நீங்கள் செய்யலாம். எண்ணெய் தடவுறதை விட இது வந்து ரொம்ப உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தியானது. இப்போ பாருங்கள், இந்த மாதிரி உருண்டை பிடிச்சி வச்சுக்கிறேன். உருண்டை பிடிச்சி வச்சுட்டு இலையை நல்லா நம்ம வந்து கழுவிட்டு நல்லா தொடச்சி வச்சுக்கணும். இந்த காம்பையும் சின்னதாக கட் பண்ணிவிடுங்க. கட் பண்ணிவிட்டு இதில் நம்ம வந்து தட்டிக்கலாம். இப்போ ஒரு உருண்டை எடுத்து இதில் வச்சிடுறேன். வச்சுட்டு நல்லா தட்டிடுவோம். இது வந்து நமக்கு வந்து கையில் வந்து ஒட்டவே ஒட்டாது உங்களுக்கு. மாவு அந்தளவுக்கு நல்லா வந்து சாஃப்டாக இருக்கும். நல்லா இந்த மாதிரி நல்லா தட்டி விட்டுடுங்க. தட்டி விட்டு ரவுண்டு ஷேப்பில் தட்டி விட்டுட்டு நல்லா ஒரு உருண்டை பூர்ணத்தை எடுத்து நடுப்புற வச்சுக்கலாம் நம்ம. இப்போ வந்து இது தட்டியாச்சு. நல்லா வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு மெல்லிசாக தட்ட முடியுமோ அந்த அளவுக்கு மெல்லிசாக தட்டிங்க. இப்போ அந்த காம்பு பகுதி வந்து நம்ம வந்து கட் பண்ணிடலாம். இந்த மாதிரி எல்லாத்தையுமே நீங்கள் கட் பண்ணிவிட்டு இட்லி பானையில் வச்சு வேக வச்சுக்கலாம். இப்போ வந்து ஒரு சைடில் வந்து ஒரு ஓரமாக நம்ம வந்து இந்த பூர்ணத்தை ஒரு உருண்டை எடுத்து நல்லா நீல வாக்கில் அப்படியே உருட்டிப்போம். உருட்டிட்டு ஒரு சைடில் வச்சுட்டு அப்படியே மடிக்க வேண்டியதான். இந்த மாதிரி நீங்கள் செய்யும்போது உங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். ரொம்ப ஹெல்த்தியானது. இது வந்து ஒரு மருத்துவ குணம் வாய்ந்த ஒரு இலை இது. இதில் வந்து நீங்கள் எண்ணெய் தடவி செய்கிறத விட இதுதான் உங்களுக்கு ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். இப்போ இதை அப்படியே நம்ம அப்படியே மடிச்சிடலாம். அப்படியே மூடிடுங்க. மூடிட்டு இந்த ஓரத்தெல்லாம் அப்படியே கையாலேயே நீங்கள் வந்து அழுத்தி விட்டுடுங்க. இந்த மாதிரி அழுத்தி விட்டுட்டாவே அது வந்து நல்லா ஒட்டிக்கும். இந்த மாதிரி நான் வந்து எல்லாத்தையும் செஞ்சிடுறேன்.
எல்லாத்தையும் செஞ்சுட்டு நம்ம வந்து இட்லி பானையில் வேக வச்சுக்கலாம். கையில் வந்து மாவே உங்களுக்கு ஒட்டாது, நல்லா தெரியுது பாருங்கள். அப்பப்போ உங்களுக்கு வந்து சமயத்தில் ஒட்டுற மாதிரி இருந்தால் ஈர கையை நனைச்சிக்கிட்டு துணியில் தொடச்சிக்கிட்டு தட்டினீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்லா வழவழன்னு வரும். இப்போ இதெல்லாம் வந்து ஒரு இட்லி பானையில் தண்ணி வச்சு நம்ம கொதிக்க வச்சிரும். கொதிக்க வச்சு இட்லி தட்டில் வந்து இது எல்லாத்தையும் நான் அடுக்கி வச்சிடுறேன். இப்போ வந்து நான் வந்து தேங்காய் பூரணம் பண்ண பாருங்கள். அதுக்கு வந்து இந்த மோதகம் மாரி கையில் வந்து அப்படியே இந்த மாதிரி தட்டிக்கிங்க. சின்ன கிண்ணம் மாரி குழியாக அப்படி செஞ்சுக்கிட்டு நடுப்புற வந்து இந்த தேங்காய் பூரணத்தை வந்து அதில் வச்சுக்கலாம். வச்சுக்கிட்டு அப்படியே வந்து நம்ம வந்து மூடிட வேண்டியதுதான். மூடி மேலே வந்து இந்த மாதிரி அந்த தேங்காய் அப்படி இருக்குது பாருங்கள், அந்த மாதிரி ஒரு ஷேப்பில் வரும். அந்த மாதிரி வச்சு இந்த மாதிரியே நம்ம எல்லாத்தையும் வந்து பிடிச்சி எடுத்து வச்சுக்கலாம். இதுவும் வந்து நல்ல டேஸ்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. இதில் வந்து நம்ம வந்து கடலைப்பருப்பு பூரணம் இல்லாமல் பைத்தம்பருப்பில் செய்யலாம், வேர்க்கடலையும் செய்யலாம். இந்த மாதிரி இதை எடுத்து வச்சுட்டு ஒரு 7 நிமிஷம் வச்சு நான் வேக வச்சுக்கிறேன். வேக வச்சு நம்ம வந்து எடுத்துட்டாவே உங்களுக்கு வந்து கொழுக்கட்டை ரெடி ஆயிரும். நம்ம வந்து இப்போ மூடிட்டேன். மூடிட்டு இப்போ வந்து திறந்துடுறேன் பாருங்கள். திறந்தோடனே உங்களுக்கு நல்லா தெரியுது கொழுக்கட்டை நல்லா வெந்து ரெடியாக இருக்கும். இதுக்கு பிறகு நம்ம இதை எடுத்து நம்ம வந்து பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். நம்ம இந்த மாதிரி நீங்கள் செஞ்சிங்கன்னா வந்து உடம்புக்கும் ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். இப்போ பூர்ணம் வந்து உங்களுக்கு ரெடியாக. இந்த பூர்ணம் வந்து செஞ்சது வந்து கொழுக்கட்டை மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து போலி செஞ்சுக்கலாம். நீங்கள் தீபாவளி டயத்தில் சுழியம் செஞ்சுக்கலாம். எல்லாத்துக்குமே இது பொருத்தமாக இருக்கும். இதுமாரி செஞ்சு பாருங்கள். இது உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நாங்கள் போடுற வீடியோலாம் அப்பப்போ உங்களுக்கு கிடைக்கும். Thank you friends.